இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக விசிட் பண்ண கோயில் தான் முத்தையன் கோயில். இந்த முத்தையன் கோயிலுங்கிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் நெருப்பூர் வட்டம் அப்படின்ற இடத்துல இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு வருட பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை என்னோட நண்பர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணி இந்த கோயிலை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் நாங்கள் ஃபேமிலியோட விசிட் பண்ணலான்னு சொல்லிட்டு போனோம். இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலான்ற ஆர்வத்தில் அந்த கோயிலை பற்றி படிக்கும்போது தான் இன்னும் எனக்கு புது புது அனுபவம் கிடச்சிது. சாமி சிலையை வந்து பார்த்திங்கன்னா சுயம்பா உருவானுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி தான் அந்த கோயிலே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுயம்பால் ஆன சிலைக்கு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வற்றாத நீரூற்று ஒன்று வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வற்றாத நீரூற்று வந்து எத்தனையோ அரசு அதிகாரிகளும் தன்னார தன்னார்வலர்களும் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது கூட எங்கேருந்து தண்ணி வருது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் இன்னொரு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலைக்கு மேற் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வவ்வால்கள் வந்து தொங்கப்பட்ட நிலையில் இருக்குது. இந்த வவ்வால்கள் என்னதான் வெ வெடி சத்தம் கேட்டாலும் சரி, எந்த ஒரு சத்தம் கேட்டாலும் சரி, அந்த குகையை விட்டு இது வரைக்கும் போனதில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல. சிலை குகைக்குள்ளே அமைஞ்சிருக்க அமைப்பே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் இருக்குது. ஒரு பாறைக்கு நடுவில் ஒரு அரச மரத்தோட வேர்கள் வந்து பின்னி பிணைஞ்சிருக்கிற ஒரு கருப்பான ஒரு இருள் சூழ்ந்த இடத்த இருள் சூழ்ந்த இடத்துல தான் அந்த வந்து சிலை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சிலைக்கு ஒவ்வொரு டைமும் உள்ளே பூஜை போ பூஜை பண்ண இந்த குருக்கள் வந்து உள்ளே போகும்போது பாம்புகளை பார்த்ததா சொல்லப்படுது. இந்த கோயில் கருவறைக்குள்ளே யாரையும் அனுமதிக்கிறதில்ல, நம்ம கோயில் வெளியில் நின்று தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த முத்தையன் அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது அந்த மக்கள் சொன்ன விதம் என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்தில் வந்து காடுகள் சார்ந்து மக்கள் வந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அப்போ காடுகள் சார்ந்து வாழ்ந்து வரும்போது மிருகங்கள்கிட்ட இருந்தும் கொடிய நோய்களும் கொடிய நோய்கள்னாலையும் நிறைய உயிர் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. அப்போ அந்த நோயிலிருந்தும் அந்த மிருகங்கள்கிட்ட இருந்தும் காப்பாற்றக்கூடியது நரசிம்மர் அப்படின்னு சொல்லி வழிபட்டுருக்காங்க. அதே மாதிரி மக்களோட முன்னோர்களையோ வயதில் மூத்தவர்களையோ அவங்க வந்து ஐயா அப்படின்னு கூப்பிட்றது வழக்கமாமா. அப்படி ஐயான்னு கூப்பிட்றவங்கள மூத்தவங்களை வந்து ஐயா அப்படின்னு கூப்பிடுறது வந்து நாளடைவில் வந்து நரசிம்மர் வந்து இவங்க குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சிருக்காங்க. அதனால் மூத்த ஐயன் மூத்த ஐயன் சொல்லி இந்த கோயிலுக்கு முத்தையன் அப்படின்ற பேர் வந்து வந்ததாக சொல்லப்படுது.
வணக்கம், நான் உங்கள் மாயன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எட்நூறு வருட பழமையான ஒரு குகை கோயில். அது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் நெருப்பூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து, நெருப்பூர் அப்படின்ற ஏரியாவில் வந்து இந்த கோயில் அமையப்பட்டிருக்குது. இந்த கோயிலில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமிக்கு சாமியுடைய பாதத்துக்கு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வற்றாத நீர் ஊத்து வந்து வந்துட்டு இருக்கிறதா அவர் சொல்கிறாங்க. இதை பேச சொல்லி நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து தொடர்ந்து எனக்கு கால் பண்ணிட்டு இருந்தார். நம்ம சேனல்லையும் தொடர்ந்து பத்து நாளாக வீடியோ போடவே இல்லை. அப்புறம் நண்பர் கால் பண்ணி தயவு செஞ்சு இந்த வீடியோ போடுங்க, இந்த கோயிலோட சிறப்பை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த கோயிலை பார்க்கலான்ட்டு விசிட் அடிக்கலான்ட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி நம்ம மேச்சேரியிலேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூர் ஆறு வந்து பக்கத்துலேயே இருந்துச்சு. சரி, இந்த இடத்துலேயே நம்ம இன்ட்ரோ போட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே.
நாங்கள் குட்டி மயன் தாத்தா.
தாத்தாவா?
ம்
எங்கே போகிறோம் இப்போ?
மீட்டர் அடிக்காங்க.
நீச்சல் அடிக்கிறாங்களா?
ம்
இப்போ நம்ம எங்கே வீடியோ போட போகிறோம்?
இங்க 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 நயிறு பிடிக்க.
ஆ, எங்கே? எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய், கொஞ்ச பிடிக்க
ஃபோனில் சொல்கிறா. ஆ ஓகே.
சொல்லு. குட்டி பையன் சொல்லு.
குட்டி மாயன்.
கொஞ்சம் மேலே போ.
ம்,
ம் தாத்தா.
இப்போ கரெக்டாக நம்ம முத்தையன் அப்படின்ற கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம். முத்தையன் கோயிலோட நுழைவாயில்கிட்ட தான் நம்ம நிற்கிறோம். இந்த முத்தையன் கோயில் கரெக்டாக எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெருப்பூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் நுழைவாயில் உள்ளே வரதுக்கு முன்னாடியே நாங்கள் நின்று ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இங்கே வந்து வீடியோ போட்டோம். இதுதான் அந்த கோயிலோட நுழைவாயில். அதாவது முத்தித்தராய சுவாமி, முத்தித்தராய சுவாமி அதாவது முத்தையன் கோயில்னு அழைக்கப்படக்கூடிய முத்தித்தராய சுவாமி கோயிலோட நுழைவாயில் தான் இது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கரெக்டாக கரெக்டாக கோயில் இருக்க லொக்கேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த கோயில் வந்து அறநிலையத்துறை சார்பில் இருக்கக்கூடிய கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயில் உள்ளே வந்தோம்னா என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை முத முதல்ல ஆச்சரியப்படுத்தக்கூடிய விஷயமா அப்படி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாக சிற்பங்களுடைய சிலைகள். இந்த நாக சிற்பங்களோட சிலைகள்லாம் எதுக்கு இந்த கோயிலில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் தோஷம், அதாவது ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கவங்க, அந்த மாதிரி பரிகாரம் செய்யக்கூடியவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து அந்த சிலை வைத்து வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிலைகள் வைத்து வழிபடும் போது இந்த நாகதோஷம் நீங்கும், நாகதோஷம் நீங்கி திருமண பொருத்தம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண பொருத்தம் கை கூடும், சீக்கிரமாக கல்யாணம் ஆகும் அப்படின்றதுக்காக இந்த வழிபடுற முறை தான் பார்த்திங்கன்னா இந்த நாக சிற்பங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நூறு இரநூறு சிற்பங்களுக்கு மேலே அந்த நாக சிற்பங்கள் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. கோயில் என்ட்ரன்ஸ்லேயே இது இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம்.
எந்த ஒரு யூடியூப் சேனலுக்கும் ஒரு கிடைக்காத ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிது. அது என்னன்னா, அந்த சிலைகளுக்கு அடியில் வந்து சர்ப்பம் இருக்குதுன்னு சொல்லி நாம் ஆல்ரெடி நான் வேறு ஒரு சேனலில் பார்த்துட்டு தான் இங்கே வந்து பார்த்தேன். நான் அப்போ கூட நான் நம்பலை. ஏன்னா சர்ப்பம் இருக்குது, சர்ப்பம் இருக்கிற இடத்துல எப்படி இவங்க போய் பூஜை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். இப்போ வந்து என் கண் குளிர நான் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, உண்மையாலுமே அந்த சிலைக்கு அடியில் பார்த்திங்கன்னா சர்ப்பம் இருக்குது. அந்த சர்ப்பம் இருந்தாலுமே இவங்க அத்தனை டைம் கோயிலுக்குள்ளே போகிறாங்க வராங்க, தேங்காய் பழம் உடைக்கிறதுக்காக கோயிலுக்குள்ளே போக வர இருக்காங்க. அப்படி போக வர இருந்தாலுமே அந்த சர்ப்பம் வந்து இவங்களை எதுவுமே பண்ணலை. இதுதான் இந்த ஆச்சரியமாக இருக்குது இந்த கோயிலில். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த சிலைகள், இந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலில் வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா அந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சு, கோயில் வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னா இவங்க வந்து இந்த மாதிரி சிலைகள் வச்சு வழிபடுறது வழக்கமாக இருக்குது.
காரணம் ம்
ஆ நல்லா இருக்கு. உள்ள நம்ம கோயில் சர்பத்தை பார்த்தோம்.
ம்
உங்களுக்கு அந்த உள்ள பூஜை பண்ணும்போது பயம் அந்த மாதிரிலாம் எதுவும்
அதே கடவுளுக்காக நம்பிக்கையில் தான் போகிறோம்.
நம்பிக்கை?
கடவுள் நம்பிக்கை.
அதான் அதான் அதான். ம் ம். இப்போ இதுக்கு பூஜைலாம் எப்படிங்கண்ணா? காலையில் அந்த மாதிரி எப்படி?
எனி டைம் உள்ளே போவோம். அதெல்லாம் தேங்காய் பழம் கொண்டு தான் உள்ளே எனி டைம் கொண்டு போய் உடைக்கிறது.
ம். உள்ள போய் உடைக்கிறதா? உள்ள வந்து அந்த இடத்துல இருக்கிறது சுயம்பு சாமிங்களா?
சுயம்பு, ஒரு சுயம்பு பிரபாலியம் வச்சிருக்கேன், அது சுயம்பு.
ஆ, அவர் சுயம்பு இருக்கிறது. ம்.
மற்றதெல்லாம் நம்ம வச்ச சில நரசிம்மர் சிலை.
நரசிம்மர் சாமி. நீங்கள் எத்தனை வருஷமா இப்போ உங்கள் பூசாரியாக இருக்காங்க?
நான் இப்போ தான் ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு மாதமாக பண்ணிட்டு வரேன்.
இதுக்கு முன்னாடி உங்கள் முன்னோர்கள் இவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாரும் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் எங்கள் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த குளம் தான் பார்த்தீங்கன்னா சாமியோட நேரடி பாதத்துலேருந்து வரக்கூடிய நீரின் மூலமாக இந்த குளம் நம்பிடுது. இந்த குளத்தை வந்து குளிக்கிறதுக்கு மற்றபடி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. இந்த தண்ணி நமக்கு வந்த இங்கே வந்தோம்னா நமக்கு இன்னொரு தகவல் என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்டூர் டேம் வந்து எவ்வளோ தூரம் வத்தினாலுமே இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வத்தினதே கிடையாது. அந்த சாமி பாதத்துலேருந்து வரக்கூடிய நீர் வந்து என்றைக்குமே வத்தினதே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை விட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பம் இருக்குது. அந்த சாமி வந்து சாமி வந்து கும்பிடுற இடத்துல, சாமிக்கான பூஜை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்பம் இருக்குது. அந்த சர்ப்பம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணலை. நம்ம நேரமோ நம்ம சேனலோட நேரமோ என்னமோ தெரில, நம்ம வந்தோடனே அந்த வீடியோ நமக்கு கிடச்சிச்சு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன், அதை பாருங்கள். இந்த கோயில் சுற்றி வந்து பார்த்திங்க எல்லாமே பார்த்திங்கன்னா மரங்கள் எல்லாம் வந்து இந்த கோயிலோட அமைப்பே பார்த்தீங்கன்னா இயற்கை சூழ்நிலையில் அமைஞ்சிருக்க ஒரு கோயில் தான் அந்த கோயில். ஒரு மன நிம்மதியான அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மன நிம்மதியாக இருக்கிறதுக்கான இடம் அந்த கோயில். இந்த கோயில் வந்து அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்தது. அது இல்லாமல் இது அறநிலை ச அறநிலைத்துறையை சார்ந்த கோயில். இந்த கோயில் வந்து ஃபுல்லாகவே மரங்கள், செடி, மலை இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அமைஞ்சிருக்க கோயில் தான் அந்த கோயில். பேர் சொல்லி சொல்லுங்க.
என் பேர் ராஜமுத்து. எங்கள் அப்பா இருந்தார் மொதல், அதுக்கப்புறம் நான் இருக்கிறேன்.
ம் ம்
இந்த கோயில் உருவாகி ஒரு ஏழ்நூறு வருஷம் இருக்குங்க.
எழுநூறு வருஷம் இருக்குங்களா?
ஏழ்நூறு வருஷம் இருக்கும்.
ம்
எங்கள் முன்னோர்கள் தான் சாமியை கண்டுபிடிச்சவங்க. எங்கள் முன்னோ முன்னோர்கள் தான் கண்டுபிடிச்சாங்க.
கண்டு கண்டுபிடிச்சி. ம்
இந்த நீர் வந்து எப்பயுமே வத்தாத வந்துட்டு இருக்கும்.
ம் ம் ம்
வத்தாத நீர் ஓட்டம். வேண்டுதலை வந்து கல்யாணம் ஆகலையா, ஒரு குழந்தை இல்லையா, வேண்டுதலை வச்சா நடக்க முடியும்.
ம் ம்
குழந்தை இல்லாத அதிகம், குழந்தைக்கு துலாபாரம், குழந்தைங்க இல்லாத பிள்ளைங்களுக்கு பொண்ணு கல்யாணம் ஆகலையா வேண்டுதல் வச்சோம்னா உடனே கல்யாணம் ஆயிடும்.
ம் ம்
ஒரு பிரச்சனைகள் முடியலையா அது முடிச்சு கொடுக்கும், பிரச்சனை முடிஞ்சிடும்.
ம்
அப்புறம் வந்து இந்த தண்ணி நீரோட்டம் வந்து எப்பயுமே வத்தாமல் வந்துகிட்டே இருக்கும்.
இந்த நீர் வந்து வத்தாதுங்களா?
பத்தவே வத்தா எத்தனை வருஷம் மழை இருந்தாலும் வந்துகிட்டே இருக்கும்.
மேட்டூர் டேமில் தண்ணி இல்லைனாலும் வத்தாது, தண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
ஆனால் இங்கே தண்ணி வந்துகிட்டே இருக்கும், வச்சுக்கோங்க, வந்துகிட்டே இருக்கும்.
ஆனால் தண்ணி எங்கேருந்து வருதுன்னு இன்னும் கண்டுபிடிச்சி
அது யாருமே கண்டுபிடிக்க முடியாது. யாராலும் வந்து பார்த்துட்டு கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியலைங்களா?
நீரோட்டம் அப்படியே வந்துகிட்டே இருக்கும் வச்சுக்கோங்க.
இந்த கோயில் என்ன கிழமைங்க சிறப்பு?
கோயில் சனிக்கிழமை, திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை,
ம் ம் ம்
அமாவாசை தான் சிறப்பு.
முக்கியமாக அமாவாசையில் சிறப்பு.
அமாவாசை, பௌர்ணமி, பௌர்ணமி அமாவாசை நல்ல சிறப்பு.
அமாவாசை, பௌர்ணமி. ம் அதே மாதிரி நீங்கள் குறி கேட்குறீங்களாங்க? சாமி சாமி ம்
ஆ குறி இங்கே குறிப்பாக சாமி பார்த்து சொல்கிறேங்க, குறிப்பாக சொல்கிறேங்க
சாமி குறி பார்த்து சொல்கிறது இங்கே சிறப்பு.
சொல்கிறேன். ஆமாம், சிறப்பு. அப்புறம் வந்து மார்கழி அமாவாசை, மார்கழி மாதம் வந்து மாலை போட்டு நிறைய வருவாங்க.
ஓ,
மாலை போ ஐயப்பனுக்கு மாலை போடுற மாதிரி மாலை போடுற மாதிரி மார்கழி அமாவாசை அன்றைக்கி அது பண்டிகை.
சபரிமலைக்கு மாலை போடுற மாதிரி. ஓகே ஓகே.
எப்பயுமே மார்கழி வர அமாவாசை மாலை போட்டு வர பண்டிகை.
ம்
கார்த்திகையில் மாலை போட்டு மார்கழி அமாவாசை கழட்டிடுவாங்க.
ம் கலட்டிடுறது.
நாற்பத்தெட்டு நாள் கார்த்திகை மாலை போட்டு.
ம் சரி சரிங்க, நன்றிங்க.
சரிங்களா? சரி.
நம்ம ஆல்ரெடி சிவன் கோயில் ஒரு கோயில் போயிருந்தோம். அந்த கோயிலில் வந்து ஒரு குகை இருந்துச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி குகை இருக்கிற மாதிரியே ஒரு அமைப்பு இருக்குது இந்த கோயிலில். இந்த குகை இருக்குது, ஆனால் இதில் உள்ளே போகிற அளவுக்கு வந்து பாதை கிடையாது. ரொம்ப குறுகலான பாதை. நான் உள்ளே கேமரா விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் மாயன். பாய்.